என்ன கேக்குறீங்க ஒருத்தர் வந்து அந்த துன்ப இன்ப துன்ப நுகர்ச்சியிலே இருந்துகிட்டே இருக்கிறாரு அந்த இன்பத்தினுடைய தாக்கம் குறையிற மாதிரி தெரியல அது எப்படி அந்த இன்பத்து அந்த துன்பத்தினுடைய தாக்கத்துல இருந்து எப்படி விடுபடுறது ஒரு நிரந்தரமா எப்படி தீர்வு காண்றதுங்கிற மாதிரி நீங்க கேக்குறீங்க நீங்க வந்து அந்த துன்பத்துக்கு உயிர் கொடுத்தா தான் அது வந்து அவங்க சொல்றீங்க ஆமா ஒரு சில போது வருது அப்படின்னா பரவாயில்ல

கவனிக்கல இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் குறையா இருந்தோம்னால அதாவது அவர் நேற்றையவர் என்ன சொன்னார் சாரோங்கிற டாபிக்ல பேசினாரு அந்த சாரோங்கறத வந்து நாம வந்து நமக்கு ஏற்படுது அந்த சாரோ வந்து ஒரு ஒரு வேவரிங் மைண்ட் இல்லாதபடி டிஸ்ட்ராக்ஷன் எதுவுமே இல்லாதபடி அதை வந்து அதுலேருந்து அந்த அந்த சாரோவில் எஸ்கேப் பண்ணாதபடி நம்ம அந்த சாரோலே நம்ம இருக்க முடியுமா சார் எப்படி இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த சாரோ வந்து கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆயிரும் டிசால்வ் ஆகிற அந்த நிலையை வந்து அவர் பேஷன்னிட்டு ஒரு வேர்டை யூஸ் பண்ணுறார் அந்த பேஷன்னிட்டு சொல்லி ஒரு ஒரு நிலமை கிடைக்கும் மாதிரி அவர் அவர் நேற்று அவர் பேசிகிட்டு இருந்ததில் அதுதான் அவருடைய சாரம் அப்படி தான் இருந்தது இப்போ இது எப்படின்னு சொல்லி சொன்னால் இவரு இது ஜேகேனுடைய அணுகுமுறை அது அதாவது துன்பம்னு நமக்கு துன்பம் நமக்கு ஒரு துயரம் இருந்துகிட்டு இருக்கு துயரம் வந்து நமக்கு மனசில் வந்து ஒரு பெயின் ஒரு அழுத்தமாக இருந்துகிட்டு இருக்கு இப்போ நம்ம நம்ம என்ன பண்ணிடுறோம் இருந்து விலகணுங்கிற எண்ணம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு அந்த துன்பம் இருக்கும் பொழுதே அதுலேருந்து விலகி ஓடணும் அதுலேருந்து தப்பிச்சு போகணும்ங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படி இல்லாதபடி அதுலேருந்து தப்பி போகணுங்கிற எண்ணம் இல்லாதபடி நமக்கு கவனம் வேற எங்கேயுமே செதறாதபடி நம்ம அந்த க அந்த எந்த அனுபவம் நமக்கு ஏற்படுதோ துன்பம்னா துன்பம் அனுபவம் ஏற்படுற அனுபவத்தோட அந்த அனுபவத்தோடயே நம்ம தங்கியிருந்தோம்னு சொல்லி சொன்னால் எந்த விருப்பு வெறுப்பு இல்லாதபடி அதை மாற்றி அமைக்கணும் இது இப்படி அப்புறப்படுத்தணும் அதுலேருந்து தப்பி விடணும்னு சொல்லி எந்த விருப்ப வெறுப்பு இல்லாதபடி நம்ம அதிலேயே நம்ம தங்கியிருந்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த சால் அந்த இது வந்து அந்த அந்த துன்பம் வந்து கம்ப்ளீட்டாக போயிடும் அப்படி போற நிலையில வந்து நமக்கு ஏற்படக்கூடிய இந்த உணர்வு நிலைக்கு பெரு பேர் வந்து பேஷனிட்டு ஒன்று பேர் கொடுக்குறாரு பேஷன் அது தமிழ்ல வந்து ஏதோ உணர்வு என்ன வேணாலும் இட்டு சும்மா அப்படியே வச்சுக்கிடுங்க அவ்வளவுதான் சரி ஏதோ அவன் இருந்தாலும் அது நம்ம சொன்னா என்ன வேற ஏதோ அர்த்தத்துக்கு போயிடும் அதனால பேஷனை தமிழ் வார்த்தையா எடுத்துக்க வேண்டியதுதான் இட்டு ஒரு வார்த்தை இந்த பேஷனுங்கிற ஒரு லெவலில் நம்ம அப்படி ஒரு உணர்வு தீவிரமான ஒரு ஒரு நிலை அந்த நிலையில் நம்ம இருக்கிறோம்ங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு இது ஜேகேனுடைய அணுகுமுறை இப்போ இதே இதே சால்வேஷன் வந்து நானும் நிறையா முறை அனுபவித்து பார்த்துருக்கேன் அந்த ஒரு துன்பத்தினுடைய வலி நமக்கு இருக்கும் பொழுது நம்ம அந்த வழியே நம்ம ஒரு தியானமாக நம்ம எடுத்து அதை அப்படியே நம்ம தியானிச்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அதுலேருந்து நம்ம விடுபடுறதுங்கிற மாதிரி ஒரு அணுகுமுறையில் அது ஒரு ரெமடி கொடுத்தது இப்ப நாம சொல்ற அணுகுமுறை வேற அது கொஞ்சம் அது நேற்று கவனிக்கும் போது அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்குங்கிறது நேற்று புரிஞ்சது ஆனால் நாம சொல்ற அணுகுமுறை அது இல்லை நாம என்ன சொல்றோம் சொல்லி சொன்னா அந்த இப்ப இதில் தான் நாம் என்னென்னு சொன்னா உள்ளே வெளியேன்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம் சைக்கலாஜிக்கல் பெயின் சைக்கலாஜிக்கல் சாரோ நம்ம பிசிக்கலா உள்ள ப்ராப்ளத்தினால வரக்கூடிய சாரோ சொல்லி நம்ம ரெண்டு சாரோ நம்ம அந்த நம்முடைய நம்ம பிரிக்கிறோம் இப்ப முதல்ல வந்து எதுக்காக அப்படி சொல்லி சொன்னா இப்ப உதாரணமா நமக்கு ஒரு பிரச்சனையான சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு அந்த பிரச்சனையான சம்பவம் முடிஞ்சாதான் நமக்கு அந்த பிரச்சனையில இருந்து விடுபட்டா தான் நமக்கு துன்பமும் போகும் இந்த பிரச்சனை இருக்கிற வரைக்கும் துன்பம் தான் இருக்கும் ஏன்னா அந்த பிரச்சனை சால்வ் பண்றதுக்காக தான் துன்பமே வந்திருக்கு அந்த பிரச்சனை துன்பகரமா இருக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுற வரைக்கும் துன்பம் நம்மளோட்டு போகாது அப்போ அந்த பிரச்சனையை டீல் பண்றதோட ரிலேட் பண்ணி நம்ம ஒரு ப்ராப்ளத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நம்ம எடுத்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டப்படும் ஏன்னா அது வந்து செகண்டரி ஆஸ்பெக்டா எடுத்து நம்ம வந்து ஆக்சுவலாக டே டு டே லைஃபுக்கு வாரம் இருந்தாலும் கூட முதல் முதலாக நம்ம வந்து ஒரு ஒரு உதாரணத்தை நம்ம எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா எக்ஸ்டர்னலா நம்ம சால்வ் பண்றதுக்கு அவசியமே இல்லை இங்க மாதிரி ஒரு சூழ்நிலையே ஒரு உதாரணமா எடுத்துட்டோம்னு சொன்னா தான் அந்த இன்வைடா உள்ள ப்ராப்ளத்தை நம்ம புரிஞ்சிட முடியும் இப்போ நம்ம சாரோங்கிறது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் எத்தனையோ சாரம் வந்துகிட்டு பக்கத்து வீட்டுக்காரர் நமக்கு ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ப்ராப்ளம் வந்து அது எட்டானாலாக இருந்துகிட்டே இருக்கும் அது நமக்கு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாது அப்போ அந்த இதெல்லாம் உதாரணமாக நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் நம்ம ஃபிசிக்கலாக ஏதாவது நம்ம பண்ணி தான் அந்த சால்வ் பண்ண அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண வேண்டியிருக்கும் அப்போ அதை நம்ம உதாரணமாக எடுத்தோம்னு சொன்னால் நம்ம அந்த க்ரக்ஸை புரிஞ்சுக்க முடியாமல் போயிடும் இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம இன்டெர்னலாக மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டுறோம் இன்டெர்னலாக மட்டும் உள்ள ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னால் எக்ஸ்டர்னலாக நம்ம சீரகங்க ஒன்றுமே இல்லை இப்போ உதாரணமாக நமக்கு வந்து ஒரு நம்ம அதான் நம்ம வழக்கமாக சொல்ற உதாரணம் நம்ம ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு பொருள் ரொம்ப திருப்பி நமக்கு கிடைக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு பொருள் வந்து டேமேஜ் டெஸ்ட்ராய் ஆயிருக்கு அதை நம்ம ரெக்டிஃபை பண்றதுக்கு சான்ஸே இல்லை ரெக்டிஃபை பண்றதுக்கு சான்ஸ் இருந்துன்னு சொன்னால் அதை ரெக்டிஃபை பண்ணி அந்த துன்பத்துலருந்து விடுபட்டுடலாம் ஆனால் அதுக்கு சான்ஸே கிடையாது அது அந்த பொருளை வந்து அழிஞ்சு போச்சு இப்போ அழிஞ்சு போன பிறகு இப்போ நமக்கு என்னென்னு சொன்னால் அதனோடய வய வேதனை மட்டும் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும் இப்போ எக்ஸ்டர்னலாக நம்ம அதை சரி பண்ணுறது மூலமாக இதை சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது இப்போ வேற ஏதாவது எக்ஸ்டர்னலாக ஒரு ப்ராப்ளம் இருந்து அந்த ப்ராப்ளத்தினால நமக்கு துன்பம் வருதுன்னு சொல்லி சொன்னால் அந்த எக்ஸ்டர்னல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டோம்னா இன்டெர்னல் இன்வர்டாகவும் சால்வ் ஆயிரும் இப்போ இங்கே அப்படி கிடையாது எக்ஸ்டர்னலாக சால்வ் பண்ணுறதுக்கு சான்ஸே கிடையாது அது டஸ்ட்ராய் ஆனது ஆனதுதான் இப்போ இந்த நேரத்தில் அது டெஸ்ட் ஆயிட்டு அது முடிஞ்சு போச்சுங்கிறதுக்காக நம்ம வந்து மனவேதனை இல்லாம இருப்போம்னு சொல்ல முடியாது அப்போ மனவேதனை இருந்துகிட்டே இருக்கும் அப்போ அந்த மனவேதனை எப்படி வருதுன்னு சொல்லி சொன்னா அதை அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் வந்து நமக்கு அதை நினைவுப்படுத்திகிட்டே இருக்கு நம்ம இழந்துட்டோம் நமக்கு கிடைக்க முடியாத ஒரு இன்பமான விஷயம் எல்லாம் போயிட்டு நம்மளை விட்டு போயிட்டு இது திருப்பி எடுக்கவே முடியாதுங்க கூடிய ஒரு சிந்தனை வந்து அது தொட நமக்கு அந்த அது சம்பந்தப்பட்ட வேதனை வந்துகிட்டே இருக்கும் அப்ப நாம என்ன பண்ணிடுறோம் சொன்னா அந்த நிகழ்வை வந்து நாமள நம்ம மனசை வந்து கிரியேட் பண்ணி காட்டிக்கிட்டே இருக்கு கிரியேட் பண்ணி காட்டி காட்டி நமக்கு ஒரு துன்பத்தை வேதனை கொடுத்துக்கிட்டே இருக்கு இப்ப இது தானாவே நிகழ்ந்துட்டு இருக்கு இப்ப இதுல நம்ம என்ன பண்றோம்னு சொல்லி சொன்னா இது வந்து நாம நாம நம்முடைய நினைப்பு வந்து இருந்து விடுபடனே தான் நினைக்கிறோம் ஆனா நம்ம மனசு வந்து நம்மளறியாமலே அந்த சிந்தனையை கொடுக்குது துன்பத்தை காட்டிக்கிட்டு இருக்கு இப்ப இது வந்து நாம விரும்பாதபடி அது தானா நிகழ்வு அப்போ நம்முடைய செயல் அங்கே ஒன்றுமே இல்லை நம்முடைய கான்ட்ரிபியூஷன் இல்லாதபடி அது இருக்கு இப்போ என்ன பண்ணுறோன்னு சொல்லி சொன்னால் அந்த நம்முடைய கான்ட்ரிபியூஷனை வந்து கம்ப்ளீட்டாகவே அதில் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி வச்சுட்டோம்னு சொல்லி சொன்னால் அங்கே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுது ஏன்னு சொல்லி சொன்னால் நம்ம கான்ட்ரிபியூஷன் கொடுக்க கொடுக்க அதாவது அப்படின்னு சொன்னால் அந்த சிந்தனையை வந்து நம்மளறியாமலே ஒரு சிந்தனை வரும் பொழுது அதை பற்றி ஒரு நிறைய இழந்த விஷயத்தை பற்றி ஒரு சிந்தனை நமக்கு வரும் பொழுது நம்மளே என்னன்னு சொன்னால் அந்த சிந்தனையில் நம்ம இன்வால்வ்மெண்ட் பண்ணிடுறோம் அது வந்து தானாகவே நிகழ்கிறதாக நம்ம எடுக்கலை நாமளாகவே அதில் கொஞ்சம் இன்வால்மெண்ட் கொடுத்துறோம் நாம் எவ்வளோ தூரம் இன்வால்மெண்ட்டு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த சிந்தனையினால் வரக்கூடிய விளைவும் வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது இப்போ நாம சிந்தனை அதை இன்வால்மெண்ட் கொடுக்காதபடி ஏன்னா நம்ம அங்க சீரக ஒண்ணும் நம்ம சீரகு ஏதாவது இருந்துன்னு சொன்னா நம்ம அதை சிந்திச்சு எப்படி பண்ணலாம் என்ன சால்வ் பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிச்சுன்னா சிந்தனைக்கு அங்க இடம் இருக்குது இப்போ நம்ம இடமே இல்லை அதுவா வருது அதுவா வருகிற சிந்தனைக்கு வந்து நாமளும் நம்முடைய எனர்ஜியை கான்ட்ரிபியூட் பண்ற அளவுக்கு தான் அந்த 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 சிந்தனையினுடைய விளைவாக ஒரு துயரம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும் நாம அந்த சிந்தனை வந்து அதுபோக்கில் வருதுங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த சிந்தனை வந்து அப்படியே வலு வளர்ந்துகிட்டே போயிடும் நாம வந்து செய்யறதுக்கு ஒண்ணும் இல்ல இங்க கூடியது நமக்கு செய்யறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை அதுவா வருது நாமளா செய்றதுக்கு ஒண்ணும் இல்ல இங்க கூடிய ஒரு அளவுல சிந்தனைய பொறுத்தளவு நம்ம செய்றதுக்கு நம்முடைய பார்ட்ல எதுவுமே இல்லைன்னு சொல்லி நம்ம எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த சிந்தனையை வந்து ஆட்டோமேட்டிக்கா வலு வளர்ந்துருது தானாவே இல்லாம போயிருது என்ன சொன்னா நாம வலு கொடுக்காம அந்த சிந்தனைக்கு கிடையாது இப்போ நாம வலு கொடுக்கறது மூலமா அந்த சிந்தனைக்கு வழியே நாம அது கவாலும் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னால் சிந்தனையும் வலுவடைஞ்சிருது வலு இழந்துருது அதனால என்னென்னு சொன்னால் அந்த சிந்தனையில ஏற்படக்கூடிய துயரமும் இல்லாமல் போயிடுது ஏன்னா எந்த உணர்வாக இருந்தாலும் நம்ம கொடுக்க கொடுக்க நம்ம அதை வந்து திருப்பி திருப்பி ரினியூவல் பண்ணுறதுனால தான் அந்த சிந்தனை இருந்துகிட்டே இருக்கு நம்ம ரினியூவல் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் அது இல்லாமலே போயிடும் இப்போ இதே இது வந்து நமக்கு வந்து சைக்கலாஜிக்கலாக உள்ள ஆஸ்பெக்ட் மட்டும் அதாவது எப்படின்னு சொன்னால் எக்ஸ்டர்னல் ப்ராப்ளத்துக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை இன்வர்டாக மட்டும்தான் நமக்கு ப்ராப்ளம் இருக்குது இப்போ இன்வெர்டாக உள்ள ப்ராப்ளத்துக்கு மட்டும் நாம் இந்த அணுகுமுறையை நம்ம இது பண்ணிக்கிறோம் சப்போஸ் எக்ஸ்டர்னலாகவும் ப்ராப்ளத்தில் நமக்கு சால்வ் பண்ண வேண்டியது இருக்குது எக்ஸ்டர்னல் ப்ராப்ளமும் சால்வ் பண்ண வேண்டியிருக்கு அந்த எக்ஸ்டர்னல் ப்ராப்ளத்தினால பிரச்சனைனால இன்வெர்டாகவும் நமக்கு துயரம் வந்துகிட்டே இருக்கு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால் இப்போ நமக்கு செய்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருந்துன்னு சொல்லி சொன்னால் நம்ம கவனம் வந்து அந்த செய்ய வேண்டிய வேலைகளில் தான் நம்ம கவனம் இருக்கணும் இல்லையே அதனால ஏற்படக்கூடிய விளைவுகளை நம்ம கவனம் அப்போ தான் ப்ராப்ளம் வந்து அக்ரவேட் ஆகுது அப்ப நம்ம இன்வெர்டா வரக்கூடிய அந்த ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்ஸ்ங்கிறது நம்முடைய உணர்வுகள் நம்முடைய நம்முடைய அனுபவங்கள் இன்பமோ துன்பமோ எல்லாமே இந்த இன்வெர்ட் ரெஸ்பான்ஸ் இந்த இன்வெர்ட் ரெஸ்பான்ஸை நம்ம கவனம் செலுத்தாதபடி எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை நீ செய்ய வேண்டியது அது கடமை அதை கடமை செய்ய பலனே எதிர்பாராதுங்கிற மாதிரி இந்த இன்வர்டு ரெஸ்பான்ஸில் நம்ம கவனம் செலுத்தாதபடி எக்ஸ்டர்னல் ஆஸ்பெக்டை நம்ம கவனம் செலுத்துறது மட்டும்தான் நம்ம செய்ய வேண்டியது அதை நீங்கள் செய்யத்தான் செய்யணும் அதை நீங்கள் சிந்தனை பண்ண வேண்டியதா என்ன வேணாலும் பண்ண வேண்டியதுதான் இன்வெர்டாக வரக்கூடியதை வந்து நம்ம வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம எந்த அளவுக்கு நம்ம போராடுறோமோ அது இன்னும் கொஞ்சம் அது அக்ரவேட் ஆகத்தான் செய்யும் அதனால நம்ம இன்வெர்டாக நம்ம அதை வந்து சரி பண்ணுறதுக்குங்கிறதுக்கு சான்ஸே கிடையாது அது இன்னொடா அது வந்து தானாவே தானாகவே சரின்னா அங்கே வந்து எல்லாம் எல்லா உணர்வுகளுமே அரைவினாடி தான் அதுக்கு ஆயுள் அது வரும் போயிடும் நாமளாக வந்து அது போராடுறதுனால அதனுடைய லைஃப் வந்து ரினியூவல் இல்லைன்னு இல்லைச்சுன்னா அது ரினியூவல் ஆகாது இப்ப ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக ஏதாவது வந்துனாலுமே கூட நம்ம வந்து கவன கவனம் வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுல இருந்துச்சுன்னா இதை நெக்லிஜிபிளாக தான் எடுத்துக்கிடணும் இதை வந்து நம்ம வந்து இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கொடுக்க அது இன்னும் கொஞ்சம் அக்ரவேட்டாக தான் செய்யும் அதனால் நம்ம கவனம் வந்து எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ஸை அந்த டீல் பண்ணுறதுல மட்டும் வச்சுக்கிட்டா போகும் இன்வர்டாக நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றுமே சால்வ் பண்ணுறதுக்கு எடுக்க முயற்சி தான் அதை இன்னும் கொஞ்சம் இது பண்ணுறது தான்